அண்மை செய்தியை பார்க்கிறோம். மதுரையில் முக்குலத்தோர் எழுச்சி கழகத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கோரிப்பாளையத்தில் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். பாலமுருகன், வணக்கம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் பின்னணி என்ன, முழு விவரங்கள்?
முக்கியமாக நகர் சிவகங்கை ரோட்டில் ஆவின் பால்பண்ணை எதிரே Mukkulathor Ezhuchi Kazhagam என்ற அமைப்பின் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இதன் நிறுவன தலைவர் கவிக்குமார் தனது சமூக வலைதளங்களில் தமிழகம் முழுவதும் ரவுடிசம் அதிகரித்து வருவதாகவும் சமுதாய வேறுபாடின்றி அனைத்து சமூகத்தில் உள்ள சில இளைஞர்கள் கூலிப்படையாகவும் ரவுடிகளாகவும் உள்ளார்கள் என பேசி வந்தார். கவிக்குமார் தொடர்ந்து ரவுடிகளுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் பேசி வந்திருந்தார். இந்த நிலையில் கடந்த 24ஆம் தேதி முக்குலத்தோர் எழுச்சி கழக அலுவலகத்திற்கு பைக்கில் வந்த மர்ம நபர்கள் இருவர் முகமூடி அணிந்தபடி அலுவலகத்தின் முன்பு இருந்த பெட்ரோல்கள் மீது பெட்ரோலை ஊற்றி எரித்துவிட்டு பின்னர் அங்கிருந்து தப்பியிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை தற்போது வரை காவல்துறை கைது செய்யவில்லை எனவும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி முக்குலத்தோர் 3க்கும் மேற்பட்டோர் மதுரை கோரிப்பாளையம் பிரதான சாலை தேவர் சிலை முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். திடீரென சாலை நடுவே அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனை அறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மறியல் போராட்டத்தை கைவிடுமாறு காவல்துறையினர் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். தொடர்ந்து போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததால் போராட்டக்காரர்களை வலுக்கட்டாயமாக இழுத்து கைது செய்தார்கள்.